ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எதனால அப்படி சொல்லியிருக்காங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்கிறேனே. ஒரு ஸ்கூலில் ரெண்டு பேர் படிக்கிறாங்கங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய பசங்க, ரெண்டு பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸுங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வரக்கூடியவங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியான குடும்பத்திலிருந்து வரக்கூடியவன். இந்த ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வரக்கூடியவனா ரொம்பவே அவங்க பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வசதி படைச்ச குடும்பத்தை சேர்ந்தவனுக்கு அப்படி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஈஸியாக கிடைச்சிருது. அதுக்காக என்ன பண்ணுறான்னா, அந்த வசதி படைச்ச மாணவன் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுறான், அவங்க ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. ரெண்டு பேருமே ரொம்பவே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் ஒன்றாவே படித்து முடிக்கிறாங்க. அப்படியே அவங்களுடைய இது காலேஜ் லைஃப் முடியுது. ஸோ அவங்க நல்லா படித்ததுனால வெவ்வேறு ஊரில் ஒருத்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்குது. சரி, அதனால அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்படியே பல ஆண்டுகள் கடந்து போகுது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு சந்திச்சுக்கும் பொழுது ரெண்டு பேத்துக்குமே அளவு கடந்த சந்தோஷம். ஏ எப்படிடா இருக்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது, ஸ்கூல் படிக்கிறப்போ வசதியாக இருந்த பையனுக்கு குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, கடன் சுமை அதிகமாக இருக்குது. இந்த வசதி இல்லாமல் படித்தான் பாருங்க அந்த பையன். அப்போ வந்து அவன் நல்லா வேலைக்கு போய் அவனோட குடும்ப பொருளாதார நிலைமை வந்து நல்லா இருக்குது. ஸோ தன்னுடைய ஃப்ரெண்டு கஷ்டப்படுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த மாணவன் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை கொடுத்து அந்த கடன்ல இருந்து தன்னுடைய ஃப்ரெண்டை காப்பாற்றிடுறான். ஸோ இதுதாங்க நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அதாவது நம்ம எந்த விஷயம் மற்றவங்களுக்கு செய்கிறோங்கிறது தான் முக்கியமே. நல்லது செஞ்சாலும் அது நம்ம கண்டிப்பாக மீண்டும் திரும்ப வரும். ஆனால் எதிர்பார்க்காம செய்யணும். நம்ம இன்னொருத்தவங்களுக்கு தீமை செஞ்சாலும் அதுவும் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் பல மடங்குல திரும்பி வரும். அதான் இங்கே ஆங்கிலத்தில் சொல்லணும்னா லைஃப் is a boomerang. நம்ம எது செய்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு திரும்ப வரும். ஆனால் எது செஞ்சாலும் எதிர்பார்க்காம நல்ல விஷயங்கள் மட்டும் செய்யுங்க. தீமை செஞ்சீங்கன்னா அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் எதிர்பார்க்காத நேரத்தில் வச்சு செய்யுங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புதிய சிந்தனையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.